தேவார சந்தம் கொண்டு தினம் பாடும் தென்றல் ஒன்று பூவாரம் சூடிக்கொண்டு தலைவாசல் வந்ததின்று.
இது மேல் போர்ஷன். செகண்ட் சரணத்தில் ஃபீமேல் போர்ஷன்.
தேவாதி தேவர் கூட்டம் துதி பாடும் தெய்வ ரூபம்.
அவ்வளோ டீட்டெயில்ஸ் இல்லை அதில்.
பாதாதி கேசமெங்கும் ஒளி வீசும் கோவில் தீபம். வாடாத பாரிஜாதம் நடை போடும் வண்ண பாதம். கேளாத வேணுகானம் கிளி பேச்சை கேட்க கூடும். அடியாளின் ஜீவன் மேனி அதிகாரம் செய்வதென்ன? அலங்கார தேவதேவி அவதாரம் செய்ததென்ன?
அங்கே ஒரு சின்ன கிளைடு.
இசை வீணை வாடுதோ இதமான கைகளில் மீட்டு ஸ்ருதியோடு சேருமோ சுகமான ராகமே காட்டு. ஆகாய வெண்ணிலாவே தரை மீது வந்ததேனோ அழகான ஆடை சூடி அரங்கேறும் வேளைதானோ.